நாங்களும் என்ன நல்ல மாதிரி தான் இருந்து நாங்கள் என்ன செய்யற காலம் செய்யற போல. ஆ சரி சரி காணுங்க.
கவனம் அண்ணா அண்ணாக்களை விடிங்க.
தம்பி நித்திர கொண்டு வாட்டு தம்பி, நித்திர கொண்டாடு நம்ம கொள்ளு கொள்ளு.
அம்மா எனக்கு ரட்டியனம்மா, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு இல்லையானம்மா, அடிச்சானம்மா.
நல்ல போன். என்னடா தம்பி, இந்த சட்டியை மட்டும் உனக்கு கவனமா வச்சிருக்க தெரியும். போனன்ற பேர்ல என்ன ஏமாத்திர கடை தண்ணி தொழிலுக்கே தெரியும்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்றிரவு தேங்காய் விற்பதாக வந்து மாமியை தள்ளி சென்றவன். இது என்னடா பாய், தேங்காய் விற்க வந்து போட்டு மாமியை தள்ளி கொண்டு போனவனோ? மாமி என்ன எண்ணத்துல இருந்தாவா எனக்கு தெரியும். இதுல என்னடாப்பா அப்புறம் கோழி குஞ்சை திருட வந்த குஞ்சுமணி, கோழி குஞ்சை திருட வந்த குஞ்சுமணியோ? என்ன இன்றைக்கு ஃபுல்லா ஒரே திருட்ட பெட்டியை போட்டு கிடக்கு. அது வீட்டுகள்ல ஏமாளி எல்லாரும் இருந்தா திருடி கொண்டு தானே போவாங்க. எங்களை மாதிரி எல்லாரும் இருப்பாங்களே. என்ன இது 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 என்ன போட்டு கிடக்கு? கண்ணும் தெரியல, அதான் கண்ணாடியை போகணுன்றா கண்ணும் தெரியலையப்பா. பசுவிடம் கறந்து வச்ச பால் சொம்பை காணவில்லை. இது என்ன ஒரே பேப்பர்ல காணவில்லை காணவில்லை என்று வருது. இப்படி காணாம போகும் வரைக்கும் வீட்டுல என்னதான்டா செய்து கொண்டிருந்த நீங்கள்? எங்களை பார், வீட்டு வாசல்லே இருக்கிறோம். யாராவது உள்ளுக்கு வருவாங்களோ களவு எடுப்பாங்களோன்னு பார்த்து கொண்டே இருக்கிறோம். கஷ்டப்பட்டு உழைக்கிறவனுக்கு தான் அந்த அருமை தெரியும். இன்றைக்கு பேப்பர் படித்தா சரி வரா போல இருக்கு. நாளைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து சொந்தக்காரரும் வான்னு சொன்னவேல் வீடு வாசலை பேசாம ஒதுக்குவோமோ? ஆனா என்ன சரியான வெயிலா கிடக்கு. இந்த வெயிலுக்குள்ள போய் ஒதுக்கினா கருத்தும் போடுவேன். கொஞ்ச நேரம் இந்த படங்களை பார்ப்போம். வாசிக்க வேண்டாம், சும்மா படங்களை பார்ப்போம்.
உள்ளி எல்லாம் நல்ல விலை குறைஞ்சிட்டு போலேக்கு. ஆனா இந்த தக்காளி பழத்தின் விலை குறையுதே இல்லையே. நாங்கள் என்ன செய்யணும்னா வர்ற வேட்டை சும்மா பட்டும் படாதபடிக்கு சொல்லுவோம். மரக்கறிகள் கொஞ்சம் வேண்டி கொண்டு வாங்க உண்டு. ஜி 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 வேண்டி கொண்டு வாங்கணும்னு சொல்லக்கூடாது. மரக்கறிகள் கொஞ்சம் இங்கே விலை என்று சொன்னா அதை கொஞ்சம் உணர்ந்து கொள்ளுவின. சும்மாவே காசுண்டா சும்மாவே வருது. வீட்டுக்கு கொஞ்சம் சாமான்களும் வேண்ட போகணும்டாப்பா. ஆக்கள் வேறண்டா ரூமை கொஞ்சம் வடிவாக்கி தானே கொடுக்கணும். டவுனுக்கு கொஞ்சம் தலை போய் அந்த இந்த சாமானை வேண்டி கொண்டு வருவோம். தலைவண்ணியல் கூட இல்லை, நல்ல தலைவண்ணியல் கூட இல்லை. ஆ வரி நம்ம வீட்டை இல்லை, அது வீட்டை அதான் வீட்டை யார் வாரு கல் தோஞ்சி தோஞ்சி. உருளைக்கிழங்கின் விலை தரமாரியாக ஏறிவிட்டது. இனி உருளைக்கிழங்கே நிப்பாட்டி விட வேண்டியா.
என்ன பெரிய மேலாரி இருக்காரு, அவங்களுக்கு தான் வச்சுட்டு எல்லாம் விற்கணும். நீ நல்லா கரைச்சி விற்றா சரி. இந்த வாய் என்ன விற்ப? ஆ இருக்கான் என்ன சிரிப்புடாக்கு என்ன வா இந்த அண்டு நான் சொல்லி தர மாதிரி சொல்லு சரி. என்னடா இந்த வெயிலத்துக்கு இந்த ஓலைப்பாயில கிடந்தாட்டான் நிட்டுற வருமாமன்ட்டு என்னன்னு சொல்லுவேன்.
இந்த ஓலைப்பாயில கிடந்தா மித்திரம் இருக்கும்.
ஆ சரி சரி, நல்லா கரை ஐயோ நல்லா கரைச்சி எல்லாம் வச்சுட்டு மிச்சிட்டு நாங்கள் வந்த காரியத்தையும் செய்துட்டு போவோம். சரியோ நல்ல பெரிய வீடு அங்கே பாட்டுடா, வீட்டை பாருங்க ஒரு அங்கே பார்த்தா ம் நல்ல பெரிய வீடு இருந்தா என்ன நீ என்னடா ஏழாவது வாழி மாதிரி என்னடா ஏழாவது வாழி மாதிரி நட ஒழுங்கா காலை இழுத்து இழுத்து நட. உனக்கு எல்லாம் சொல்லி தர வேண்டிய அகுடாக்கு. அடே நானுக்கு ஒரு ரெடியாகும். நீ எதுக்கும் ஒருக்க குனிஞ்சு பார்க்குறியோ? நான் முன்னானுக்கு பெட்ஷீட்டை போட கொட்டு போட்டுருமில்ல. வா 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 இழுத்துருந்து வா. பாவப்பட்ட மூஞ்சியோட வா, பாவப்பட்ட மோமாவை வடிவில்லா தொட்டியும் போட்டுக்கொண்டு வா வா வா. நடக்கா சைல நடந்து காட்டி விட்டுறா என்ன? பாவப்பட்டாதான் பெட்ஷீட்டை பார்த்து வாங்குங்கள். கூட வந்து டேய் நீங்க குனிஞ்சு பாருங்க, குனிஞ்சு பாருங்க. நாளைக்கு வந்து பார்த்தேன் பாட்டியா பாட்டியா இல்லை அப்போ கூப்பிடுவோமா? நீ கூப்பிடு அண்ணோ என்று கூப்பிடு கூப்பிடு அண்ணோ என்று கூப்பிடு.
அலோய்
இழுத்து கூப்பிட கேட்காதில்ல பெரிய
அலோய் அலோய்
பெட்ஷீட் பெட்ஷீட்
வெச்சிட் வெச்சிட்
ஓலப்பாய் ஓலப்பாய் அந்த கட்டு
ஓலப்பாய் ஓலப்பாய்
அண்ணாய் அம்மா
ஓலப்பாய் ஓலப்பாய்
கட்டு கட்டு நல்லா கட்டு கட்டு.
ஓலப்பாய் ஓலப்பாய்.
அம்மாய் பெட்ஷீட் பெட்ஷீட்.
ஆறு வீட்டில் தானோ? ஆமாம். ஆபணம் யாரப்பா ஓலை பாயோட பாயோ என்ன போ
நல்ல பெட்ஷீட் இருக்கண்ணே, வாங்க போறீங்களா? எல்லாம் கொட்டன் பெட்ஷீட்டும் ஓலைப்பாயும் இருக்கு.
கொட்டு போட்டு வச்சிட்டோ?
கொட்டன் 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 ஒரிஜினல் கொட்டன் எல்லாம் பருத்தி பருத்தி எல்லாம் பருத்தி.
எங்கே இருந்தா போவாரியன்?
எங்கட இடம் என்ன வேற இடம். நாங்கள் வெட்டிட்டு இருக்கிற கா வந்துருக்கிறோம் அண்ணே.
இவர் யார் ஒரு மாதிரி இருக்கிறார்?
இல்லை என் மகன் அண்ணன்.
யார் உங்க மகனோ?
ஓ, என் மகன் கடைசி பிள்ளை அண்ணன். பெட்ஷீட் இருக்கு, பார்க்க போறீங்க உங்களுக்கு பாருங்க அண்ணா. நல்ல பெட்ஷீட் எல்லாம் இருக்குது. எல்லாம் இல்லையா குறைவு அண்ணா, சரியான பிள்ளை குறைவு. கடையில் விட இப்படி வாங்க மாட்டீங்க. மட்டும் அதே முறை இந்த காலத்தில் எடுக்க மாட்டீங்க ஓலைப்பாய். என்ன அம்பு சொல்லுறாம்பு சொல்லுறாம்பு.
இல்லை இல்லையம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. வீட்டில் பொம்பளையில ஒருத்தரும் இல்லை.
இல்லை என்ன பொம்பளை இல்லாட்டி என்ன ஆம்பளை இருக்கிறீங்களா? அதுவும் நல்லா சோக்கா இருக்கிறீங்க, நல்ல பெட்ஷீட் எல்லாம் இருக்கு. ஒருக்கா பாருங்க, பார்க்க இப்படி காட்டி பரவாயில்ல, ஒருக்கா பாட்டுட்டு விடுங்க அண்ணா. பெட்ஷீட் வேலை இருக்கா
சோக்கா இருக்கண்டு வர சொல்லி போட்டா. ஆ உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க வாங்க வாங்க.
வேட்டுமே மாம்பு.
சோக்கா இருக்கண்டு வர சொல்லி போட்டா. வாங்க வாங்க உள்ள. ஏன் தம்பிக்கு என்ன காலில்?
அவருக்கு கொஞ்சம் அப்படித்தானே பிறப்புல இருந்த கொஞ்சம் கால் வளைஞ்சிட்டேன் வளைஞ்சிட்டேன் அண்ணா. இது ஓடுனா கூட வீடு. ஆ என்ன பெரிய வீடுன்னா அப்போ இன்றைக்கு பெட்ஷீட் எல்லாம் வாங்குங்க, எல்லாம் குறை விலை குறைவா போட்டுடலாம் அண்ணா. அம்பே உழப்பா இருக்குமா அண்ணா?
வாங்க வாங்க உள்ளுக்கு வாங்க,
அண்ணா வேண்டாம் அண்ணா, நாங்கள் இதில் இருந்துட்டு போகிறோம் அண்ணா. இல்லைண்ணா அண்ணா இல்லைண்ணா வேண்டாம் அண்ணா வேண்டாம் அண்ணா.
வாங்க வாங்க உள்ளுக்கு வாங்க.
நாங்கள் இல்லைண்ணா வேண்டாம் அண்ணா, நீங்கள் இதில் இருந்து பாருங்க அண்ணா.
பரவாயில்லையம்மா உள்ளுக்கு வாங்க. பரவாயில்லையம்மா உள்ளுக்கு வாங்க.
இல்லைண்ணா பிரச்சனை இல்லை அண்ணா.
வாங்க உள்ளுக்கு. நாங்கள் வந்தாக்களை வெளியில் வச்சு கதைக்கிறோம். உள்ளுக்கு வாங்க தம்பி, உள்ளுக்கு வா ஐயா, வா உள்ளுக்கு வா.
அண்ணா இதில் இருக்கா அண்ணா, இதில் இருக்கா துப்பலாமே அண்ணா. அப்படி திரும்ப கட்டுறேன் திரும்ப கட்டுறேன் திரும்ப கட்டுறேன் அண்ணா. இதில் இருக்கிறோம் அண்ணா நாங்கள்.
இதில் இருங்க, இதில் இருங்க.
இருக்கிற
பார் பார் பார்.
பிரச்சனை இல்லை, அவர் செய்வார். நிறைய வீடு அண்ணா ஏறி இறங்கி பெட்ஷீட் வச்சுட்டு விற்று கொண்டு திரியிறாம அண்ணா. நல்ல நல்ல பெட்ஷீட் எல்லாம் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு என்ன அவசரம் எடுக்கணுமென்று கட்டாயம் இல்லைண்ணா, உங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுக்கலாம். ஆனால் எல்லாமே நம்ம ஒன் பொருள் தான் அண்ணா. நல்ல பெட்ஷீட்டுகள் எல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து நல்ல கொட்டன் கொட்டன் பெட்ஷீட் அண்ணா. எல்லாம் விலை குறைவண்ணா. கடையில் கூடி இப்படி எடுக்க மாட்டீங்களா அண்ணா? எல்லாமே இதெல்லாம் நாங்கள் ஒரு இதில் ஒரு ஒரு இதில் போய் எடுத்துட்டோன்னா ஒரு கம்பெனியில் போய் எடுத்து எங்களுக்கு ஒரு கொஞ்சம் விலை வச்சு விற்போம் அண்ணா.
அப்போ நீங்கள் எங்கே எடுத்தீங்க?
பிரச்சனை இல்லை. நாங்கள் மனசாட்சியும் பட்டு தானே அண்ணா நாங்கள் சேர்ந்தாங்க அண்ணா. இந்த ஓலைப்பாய் வந்து ஒரு இடம் கிடைக்காண்ணா, எங்கள்கிட்ட தான் அண்ணா கிடக்கு. இது தம்பி ஒரு சொல்லி ஒரு ஓலைப்பாயில கிடந்து என்ன பெருமாட்டா
ஓலை பையன் நான் நித்திர
ஆ எப்படி என்ன எப்படி என்ன இது ஏன்னா அவன் எல்லாம் கவுண்டு கவுண்டு எல்லாம் பார்க்குறீங்கல்ல, என்ன எங்களை பார்க்க எப்படி இருக்கு அண்ணா?
அது முகத்தை காணையில் அம்மா அதான் பார்க்குறேன்.
ஆ தம்பி தொப்பியை கட்டி விட்டு வக்கியா இருக்க. வெயில் அண்ணா வெயில் அண்ணா, அதுவும் அண்ணன் தொப்பியும் எங்கிட்ட இல்லை அண்ணா. அதில் ஒரு இவனை கூட்டி கொண்டு ரோட்டால வேற ஒரு அம்மா கண்டுட்டு இந்த தொப்பி தந்துட்டு போனவா வெயிலத்துக்கு சின்ன படியனை கொண்டு திரியுதுண்டு. அதுதான் ஆ பள்ளிக்கூடம் போகிறேன் அன்றைக்கு லீவ் என்ன லீவ் என்ன லீவ் என்னண்ணா?
பள்ளிக்கூடம் போகிறீங்களே இன்றைக்கு லீவ் வந்து என்ன நீங்கள் கட்டிவிட்ட பள்ளிக்கூடம் மாதிரி சொல்றீங்க?
இல்லைண்ணா இந்த கண்ணா நாங்கள் இந்த வெஜிடபிள் விற்கணும் அப்படி இப்படி அந்த இடக்கிற லீவ் எடுக்கிறோம் நாங்கள் என்ன தம்பி? ஓ
அப்போ என்னென்ன மாதிரி உங்கள்கிட்ட வெஜிடபிள் இருக்குது?
இதை வச்சுடா இதை வச்சுடா.
இப்போ நான் வந்து ஃபுல்லாக அம்மா எடுப்பேன்னு இல்லை, சும்மா பார்க்குறேன்னா நீங்கள் வந்தோடனே
ஓ ஓ இல்லைண்ணா. ஐயோ அண்ணன் தம்பி எங்களோட தொழிலை பற்றி இவருக்கு தெரியா என்ன? இங்கே அண்ணன் நல்ல நல்ல
என்ன போய் என்ன தெரியா
இங்கே அண்ணன் அண்ணன் அவர் சின்ன பிள்ளைங்க அண்ணன் பயப்பட்டுருவார் அண்ணா கொஞ்சம் தெரியா கொஞ்சம்.
பயப்படுறாருன்னா என்ன வேற தொழிலுக்கு கொண்டு இருக்கிறீர்கள்?
இல்லை அண்ணா சின்ன பிள்ளை இப்போ தானே அண்ணா புதுசு பழக்கம் இல்லைண்ணா பாவம் அண்ணா. இங்கே அண்ணா இதில் ஒன்று ரெண்டு என்ன எங்களை பார்க்க என்ன மாதிரி என்ன இருக்கு அண்ணா?
உண்மையிலேயே நீங்கள் வெஜிட் விற்க வந்தாங்கல்லானோ? இல்லை இல்லை, உங்களை பார்க்க நல்லா தான் இருக்குது.
அண்ணா அது சரி அண்ணா, நீங்கள் சந்தேகப்படுறது சரிதான் அண்ணா. நாங்கள் வந்து யாழ்ப்பாண தாக்கல் இல்லை தானே அண்ணா, நாங்கள் யாழ்ப்பாண தாக்கல் இல்லை, நாங்கள் வேறு இடத்தாக்கள் இங்கே வச்சுட்டு விற்கிறக்கா வந்து நாங்கள் அண்ணா.
அப்போ நீங்கள் எங்க தேக்கள்?
இதில் வந்தேன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு பெட்ஷீட் ஏழு பெட்ஷீட் இருக்கண்ணா. ஏழு வச்சுட்டு இப்படி எடுத்துட்டீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு போட்டு தருவேன்.
ஐயோ, ஏழு வெஜிட் எல்லாம் எனக்கு வேண்டாம் அம்மா.
ஏன் உங்களுக்கு உங்கள் நீங்கள் என்னென்ன இல்லைண்ணே.
நீங்கள் ஒவ்வொரு வெஜ்ஜி வெஜிட்டா எடுத்து காட்டுங்க, என்னென்ன வெஜிட்டேன்னு சொல்லி.
ஆ ஆ ஓகே அண்ணா. இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து கொட்டின் பெட்ஷீட் அண்ணா. இந்த பெட்ஷீட் வந்து வெக்க காலத்திலே நீங்கள் வந்து போத்து படுத்து கொண்டிருக்கலாம். ஏன்னா
வெக்க காலத்தில் என்னென்னம்மா போக்குறது?
இல்லை இல்லை அது சரி, அதுக்காக தானே நான் விளக்கமாக சொல்கிறேன் தம்பி. பிடிச்சி காட்டுறேன் தம்பி, தம்பி பிடி தம்பி, தம்பி பிடி தம்பி, தம்பி பிடி. பார்த்தீங்கன்னா பாருங்க என்ன பெரிய நீள வெஜிடபிள் ஒரு ஆள் அளவு வரும் வெஜிடபிள் என்ன தம்பி? ஓ இப்போ இப்போ இந்த வெஜிடபிள் என்ன நாங்கள் போத்து படுத்தோம்னா வெக்கையும் இருக்காது. என்ன நல்லா கொட்டின் பெட்ஷீட் என்ன மட்டை வச்சுட்டு வரணும்னா புழுங்கி ஊற்று படும் அண்ணன்.
மட்டை வச்சுட்டு இருக்கு உங்கள்கிட்ட.
இல்லை மட்டை வச்சுட்டு வரணும்னா புழுங்கி ஊற்று படும் அண்ணன். அண்ணா உங்களை அந்தளா பெரிய வீட்டையும் கட்டி வச்சிருக்கிறீங்களா அண்ணா? நாங்கள் உங்களை பற்றி போய் விசாரிச்சு நாங்கள் அண்ணா விரைக்கா பக்க ஒரு கடைக்காரன் தான் சொல்லி விட்டவர், இந்த யூடியூப் செய்கிறாக்கள் இருக்கினமாம் அவையில் எல்லாம் வாங்கி வினமாம்ன்ட்டு.
ஏன் நீங்கள் வீடெல்லாம் விசாரிச்சுட்டு வாரீங்க?
இல்லை நான் கேட்டேன்னா அண்ணா கொஞ்சம் பணக்காரன் ஆக்கள் தானே வச்சுட்டு அளவில் வாங்குவீனம் இந்த காலத்தில். இப்போ சாமான் விற்கிற விலைகளுக்கு அப்போ கேட்கறதா அண்ணா சொன்னேன் வடிவான ஒரு அண்ணா நிற்காரன்
இப்போ இந்த பொடி இந்த பொடியில என்ன இந்த நிலத்தில் கூட்டி கொண்டு திரியிறீங்களம்மா?
அண்ணா. எங்களோட தொழில் அண்ணா அப்படி அண்ணா.
ஆ
உங்களுக்கு வீட்டுக்கே இருந்து பார்க்குறடி அங்கே பாருங்க, உங்களோட கையில் ரெண்டு மோதிரம் இருக்குது, அங்கே பாருங்க கழுத்தில் சங்கிலி இருக்குது. என்ன மாதிரி பெரிய கோடீஸ்வரனா தான் இருப்பீங்க போலடா பார்க்கவே தெரியுது. என்னடா அம்பி ஒரு வடிவால இருக்கிறார் என்னடா என்னடா வேலை
வடிவேல்.
எப்படி அந்த வடிவா இருக்கீங்களே.
இது என்ன கழுத்துல
இதோ என்ன இது என்ன பார்த்தீங்க, இது வரையதுங்க தண்ணி அள்ளி கொண்டு வந்து நாங்கள் இதுக்கு தண்ணி முடிஞ்சுது, தண்ணியும் இப்படி ஆகுது. நான் வச்சுட்டேன், நீங்கள் விற்று போட்டு உங்களுக்கு வச்சுட்டு தந்துட்டு நாங்கள் தண்ணி மேண்டு போவோம். என்ன உங்கள்கிட்ட தண்ணி இருக்கும் என்ன இருக்குன்னு தானே? என்ன இல்லை இல்லை புறா புறா போக வேண்டியது போவோம்.
காடுறது தண்ணி?
என்ன ஓ ஓ
சரி அம்மா, இதை வச்சுட்டு அந்த அந்த சுவத்தக்கல் பெட்ஷீட் மாதிரி ஒன்று இருக்கு, அதை அடுத்து காட்டுங்க.
ஏன்னா இது உங்களுக்கு பிடிக்கலையோ? நீல கலர் நீல கலர்ல நித்திர கொண்டாவாம் நல்ல நித்திர வருமாம் என்ன?
இல்லை இல்லை, எந்த மனுஷிக்கு நீல கலர் ஒன்றும் பிடிக்காதம்மா.
எங்க உங்களோட அப்பாவை காணையில?
அவ அவங்க யாழ்ப்பாணம் ஒரு சின்ன அலுவலாக போயிட்டா.
ஆ ஆ
அதான் நான் அப்பயே சொன்னேன், இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரங்கள், அதை தான் வடிவா வேண்டுவினான்.
இல்லை நான் பொம்பளை இல்லையா நான் விற்கிறேன். அப்போ எனக்கு தெரியும் தானே அதோட பற்றி
நான் வேண்டுறதை பற்றி கதைக்கிறேன் அம்மா.
வேண்டதான் என்ன சொல்றேன். எந்த பட்ஜெட் என்ன உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டு?
அந்த அடியில் அடியில் சிவப்பு கலர் ஒன்று இருக்கு பாருங்க.
இதோ ஆ இது பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும் அண்ணா, கண்ணை கவரக்கூடிய பட்ஜெட் தானே அண்ணா.
அப்போ நீங்கள் இதில் வரையக்க ஒருத்தர்ட்டையும் காட்ட இல்லையோ?
இங்கே பாருங்க அண்ணா, கொஞ்சம் பாருங்க. என்னென்ன நாங்கள் நிறைய பேருக்கு வித்துட்டு தான் வந்தாங்களே.
இதில் வரைக்க
சொல்லுங்க சொல்லுங்க எப்படி?
நிறைய பேருக்கு காட்டினீங்களோ?
ஓ நிறைய பேர் காட்டி எல்லாருக்கும். இல்லை இல்லை இதுல காட்டே இல்லையா அண்ணா, அது வேறு அவைகளுக்கு பிடிச்சது உடனே வித்துட்டு இது அடுத்தது.
ஆ
நாங்கள் ஒரு வேனில் கொண்டு வந்து எங்களை இறக்கி விடணும் அண்ணா விற்கிறத சொல்லி, ஒரு வேனில் கொண்டு வந்து எங்களை இறக்கி விடணும் அண்ணா விற்க சொல்லி.
ஆ ஆ
என்னடா
இவர் என்ன கொண்டு வந்த பாய தானே விச்சு முடிச்சுட்டு
இல்லை அது சும்மா அந்த இடக்கிற கலர் தானே அண்ணா. ஆனால் நல்ல ஒரு தள்ளுங்க அண்ணா, நீங்கள் போங்க நாங்கள அண்ணா. இந்த பாயில ஒரு வித்தியாசம் இருக்கு பாருங்க அண்ணா. ஒரு நல்ல ஓலை பாயன்னா தடிப்பை பார்த்துங்களா அண்ணா, தடிப்பை நல்ல தடிப்பண்ண. இப்போ பாருங்க அண்ணா, இந்த பாயை விட்டுட்டு பாருங்க நீளத்தை பாருங்க அண்ணா எப்படி. தம்பி நித்திர கொண்டு வாட்டு தம்பி, நித்திர கொண்டாடு நம்ம கொள்ளு கொள்ளு அண்ணா. நல்ல நித்திர கொள்ள இல்லாம அண்ணா.
உங்க. அப்போ இவ கட்டாயம் தேவை உங்களுக்கு என்ன?
ஓ ஓ ஓ இந்த தம்பி ஒழுங்கண்ணா தம்பி ஒழுங்கு எப்படி தம்பி எப்படி இருக்கு நித்திர கொள்ள?
அல்ல
நல்லா இருக்காமா? ஓகே அண்ணா. பார்த்தீங்களா அண்ணா, இந்த காலத்துல அண்ணா இந்த பாய் எடுக்க மாட்டீங்களா? வெறும் விலை குறைவு அண்ணா, ரெண்டாயிரம் ரூபா தான் அண்ணா.
அம்மா நல்லா கதைக்கிறீங்களம்மா. எங்க உங்களோட மனுஷன்
அவர் ஏன்னா உங்களுக்கு நான் அவர் அண்ணா வேற வேலை செய்கிறவன் அண்ணா.
அவரும் வேலை செய்கிறவர்.
ஓ ஓமண்ணா ஓமண்ணா அண்ணா. உங்களுக்கு இந்த வச்சுட்டு வேணுமண்ணா? இந்த பாருங்க அண்ணா பஜ்ஜி தம்பி ஒரு கழுத்து காட்டு வடிவா.
ஓ
இங்கே பாருங்க அண்ணா, நல்ல நல்ல கலர் வச்சுட்டேண்ணா. பூவெல்லாம் போட்டிருக்கு, துவத்த பூ. பொம்பளைகளுக்கு எல்லாமே கலர் வளம் தான் விருப்பமாக இருக்கும் அண்ணா. வாங்கி கூட மஞ்சு வாரக்குள்ள கொடுத்து விடுங்க அண்ணா. இங்கே பாருங்க நல்ல பெட்ஷீட் என்ன தம்பி வடிவா இருக்கலாம் தம்பி. எப்படி ம் போடலாம் அப்படி
பஞ்சு வச்சுட்டு
சரி,
பஞ்சு வச்சுட்டுமா? அப்படி எப்படி பஞ்சு வச்சுட்டு
என்ன வச்சுட்டு ஐயா?
பஞ்சு.
பஞ்சு வச்சு.
வச்சுட்டு மடிக்கட்டுண்ணா பிடிச்சிருக்காண்ணா
ஆமாம், இந்த வச்சுட்டு இதை மடிங்க, இதை மடி. ஓ
மடிக்கட்டுண்ணா. சரி தம்பி வெள்ள மூளை பக்கத்தில் விட்டு விடு அம்மாட்டு விடு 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 விடு. சரி அம்மா மடிக்கிறேன் விடு, அம்மா மடிக்கிறேன் விடு. நீரு நீரு தான் போயிடல அண்ணா. மற்ற வச்சுட்டு பிடிச்சு காட்டுட்டேன் அண்ணா.
இதை அது இன்னொரு வச்சுட்டு எடுக்கலாம் இருந்தாலும்மா வச்சுட்டு பெருசாக உங்களோட ஒன்றும் வாய்ப்பில்லாத மாதிரி கிடக்கு.
இல்லைண்ணா இல்லைண்ணா, நீங்கள் ஒன்று மட்டும் தான் பாருங்க. இன்னும் அடியில் கணக்கு கிடக்கண்ணா பொறுங்கண்ணா தள்ள தள்ள.
உதே அடியில இருந்தா அடுத்த நீ போல இருக்கு.
அண்ணே அண்ணா ஒரு கொஞ்சம் தண்ணி தருங்களா அண்ணா, விற்கிது அண்ணா. போட்டதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு இல்லை ஒரு ஷர்ட்டை கண்டாலும் தாருங்களா அண்ணா, எங்களுக்கு தண்ணி கொஞ்சம்.
ஏனம்மா அப்படி சொல்கிறேன்? சிரட்டைக்கு என்று சொல்லி சிரட்டைக்கு இல்லை இல்லையம்மா.
இல்லைண்ணா நீங்கள் பார்க்குற விதமே ஒரு குடையாக கிடக்குண்ணே.
இல்லை இல்லை, வெளியிலலாம் கேட்டுறான் தானே உங்களை தண்ணி வேண்டாண்டி எழுப்புறா திடீரெண்டு தண்ணி கேட்க அதான்.
இல்லைண்ணா கொஞ்சம் தண்ணி தாங்க அண்ணா.
சரி நான் எடுத்துகிட்டு வரலாம்மா, எடுத்துகிட்டு வரலாம். ஆ இந்த வச்சுட்டு மடிச்சு வைங்க என்ன.
இதை மடிக்கிறேன் அண்ணா, மற்ற காட்டுறேண்ணா.
ஆ சரி.
வாங்கண்ணா அண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா.
ஓ ஆ
அம்மா இந்த ரட்டி எனக்கு அளவா இருக்கு மாமா. அம்மா எனக்கு ரட்டியை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு இல்லையா, நம்ம அடிச்சானம்மா.
வாடா தம்பி வாடா வாடா தம்பி வாடா வாடா. என்னடா தம்பி எடுத்துக்கொண்டு வாடா. சட்டியும் எடுத்துங்களா? ஆ உனக்கு இல்லை தானே, நான் உனக்கு அதை பிடிச்சா லைட்டாக அடிச்சு தரேன். இந்த உனக்கு நல்ல பிள்ளை மாதிரி வச்சுட்டு நான் என்ன இது அவர் தண்ணி எடுத்துட்டு வரட்டும். அடே வேறு எங்கேயாவது போய் பார்க்கணும், வேறு மாமி இருக்குது.
ஓ சத்தம் எல்லாம் கேட்ட மாதிரி கிடந்துச்சு. இந்தாங்கம்மா தண்ணி.
ஆ கொண்டாங்க. இருந்துட்டு தான் தண்ணி தாருங்க.
நாங்கள் விருந்தாளியில் யாரும் வந்தால் இருக்கலாம் நம்ம தண்ணி கொடுக்கணும்.
பரவாயில்ல. ஆ சரிங்க சரிங்க.
குடிங்க
இந்த தண்ணி இருக்காடா?
அண்ணாக்குள்ள குடிங்க.
ஆ வேண்டாம் வேண்டாம். ஆ சரி சரி காணுங்க.
கவனம் அண்ணா அண்ணாக்குள்ள குடிங்க.
இந்தாங்க.
என்னம்மா இது வெத்திலையோட அப்படியே குடிக்கிறீர்கள்?
என்னென்ன அது எங்களுக்கு பழகிட்டு இவ்வளோ தொலை செய்ய போகிற இடத்துல எல்லாம் பழகிட்டேன்.
வெத்திலையோட
என்ன இல்லைண்ணா இல்லைண்ணா அப்படி ஒன்றும் விற்கலைண்ணா.
இல்லை தண்ணிக்கு எதுவும் விழுந்தது அதுக்குள்ள?
நல்ல ஆக்கள் பார்த்தா ஆக மோசமான ஆளாக இருக்கீங்க நீங்கள் என்ன.
இல்லையம்மா, இங்கே எங்களுக்கு இங்கே வெத்திலையை சாப்பிட்ற பழக்கம் இல்லையம்மா. திடீரென்று நீங்கள் வெத்திலையோட தண்ணி குடிக்க.
நாங்களும் என்ன நல்ல மாதிரி தான் இருந்து நாங்கள் என்ன செய்யற காலம் செய்யற போல.
சரியம்மா, எனக்கு அந்த அந்த என்ன வச்சுட்டு வரும் கிடக்கு.
அண்ணா இந்த வெஜிடபிள் இருக்க பாருங்க அண்ணா, நல்ல வெஜிடபிள் நல்ல வெஜிடபிள் உடம்பு கூடி குத்தாதண்ணா உங்களுக்கு. நல்ல வெஜிடபிள் நல்ல கொட்டுன்னு வெஜிடபிள்னா நல்ல இப்போ பார்க்கவே கண்ணை கவரக்கூடிய வெஜிடபிள். இந்த பாருங்க அண்ணா, இந்த பாருங்க அண்ணா, உங்களுக்கு சின்ன பிள்ளை இருந்தாருன்னா போத்து படுக்கலாம் அண்ணா. இந்தாங்க அண்ணா, இந்தாங்க, இதுவும் நல்ல வெஜ் அண்ணா. எல்லா வெஜிடபிளையும் நீங்கள் எடுங்க.
தாங்க பாப்போம், தாங்க பாப்போம். சும்மா எல்லாத்தையும் மடிக்காதேம்மா, நான் வேணுமெண்டா வேண்டுவேனே.
இந்த ஃபுல்லாக போகலாம் என்னடா
சும்மா இல்லை தானேம்மா, காசு வந்து மரத்தில் காய்க்கிறது இல்லையே.
என்னென்ன ஓ என்னன்றா என்னன்றா
மூஞ்சிய பார்த்து தெரியுது.
இது என்னம்மா இதில் கொஞ்சம் மூத்தியாக இருக்கிற மாதிரி கிடக்கு.
மூஞ்சிய பார்க்கவே தெரியுது.
ஆட்டு மூஞ்சி இல்லை முட மூஞ்சி வடிவம் இல்லை.
ம்.
ஓமன் என்னென்ன என்னென்ன
இல்லை இல்லை, இது என்ன என்ன குசுகண்டு காய்க்கிறீங்க?
இல்லை இல்லை தம்பி சொல்கிறான்னு இந்த அண்ணியை பார்க்க விஜயமா இருக்கிறக்காமண்ணா அதுதான் நான் சொன்னேண்ணா.
நல்ல வடிய, நல்ல வடிவான வடிய என்ன நல்லா இருக்கு. அப்போ இந்த வெஜிடேம் எடுப்போம் ஐயா, என்ன மற்றது இந்த வெஜிடேம் எடுப்போம்.
ஓ ஓமண்ணா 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 ஓ ஓ அண்ணா இந்த வச்சுட்டேன் பாருங்க அண்ணா, இந்த இதை உங்க பாருங்க அண்ணா, பாருங்க அண்ணா, பிடிக்குமாண்ணா.
இல்லை இல்லைம்மா, இல்லைம்மா, இல்லை அம்மா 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 பிடிச்சா நாங்கள் எடுப்போம்மா.
ஐயோ அண்ணே இந்த வச்சுட்டு பாருங்க அண்ணா, பாருங்க அண்ணா.
இதை வைங்கம்மா. அம்மா இது வேணாம்மா, இது வெயிட்டாக இருக்கும், துவைக்கலாங்க
இல்லை இல்லை இது இது இந்த வெயிட் இல்லை, தண்ணிக்கா போட்டு வந்தா என்ன வெயிட் குறைஞ்சிருமாண்ணா. இந்த பாருங்க அண்ணா, இரும்பு இரும்பு அதுக்கு ஒரு கீரை சொல்றேன், கீரை சொல்றேன்.
அம்மா. அம்மா இதை சொல்கிறங்களம்மா, நானம்மா நான் தானம்மா வீட்டில் ஃபுல்லாக உடுப்பெல்லாம் துவைக்கிறதம்மா.
இங்கே நல்லா வச்சுட்டேன் வச்சுட்டேன் நல்லா வச்சுட்டேன். எடுங்கண்ணா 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 இல்லைண்ணா எடுங்கண்ணா எடுங்கண்ணா.
இல்லையம்மா, இது வேண்டாமம்மா, இது வேண்டாம்.
நீ ஏன் பார்க்குற சொன்னடா.
சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்குது, அளவா இருக்குது.
சூப்பர் ஹீரோ மாதிரியோ அழகாவோ? சரி, அப்போ தம்பி ஆசைப்படுறான், அப்போ இந்த வச்சுட்டே மடுப்பேன் வேணாம். அப்போ மூன்று வச்சுட்டும் காணுமம்மா.
ஓமண்ணா ஓமண்ணா காணுமா அண்ணா? ஆ ஆ
ஓ என்னடா பிறகு நான் தான் எல்லாம் துவைக்க வேண்டி வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா அப்போ உங்களை மூணு வச்சுட்டு காணுமே.
வெயிட்டானதெல்லாம் துவைக்க துவைக்க மாட்டேனம்மா. எனக்கு இந்த மூன்று ஒண்டா காண இல்லையம்மா, ரெண்டு தானே இருக்கு.
ஓ சரி அண்ணா சரி அண்ணா, நீங்கள் பார்த்து சோப்பு வச்சுட்டு இந்தாங்கண்ணா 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 எடுங்கண்ணா உது எடுங்கண்ணா. பிடிக்குமாண்ணா பிடிக்குமாண்ணா பிடிக்குமாண்ணா.
சரி, இந்த மூண்டையும் எடுக்கிறேனம்மா. ஏன்னா ரைட், எவ்வளோம்மா இந்த மூணுக்கும்?
ஓமண்ணா ஓமண்ணா. என்னண்ணா உங்களுக்கு தானே நம்ம ஒரு நாலாயிரம் ரூபா தாங்க அண்ணே.
என்னம்மா நாலாயிரம் பண்றீர்கள்? கொஞ்சம் குறையுங்க.
சரி அண்ணா சரி அண்ணா, மூவாயிரம் ரூபா தாங்க மூவாயிரம் ரூபா தாங்க மூவாயிரம் ரூபா. இதுக்கு மிஞ்சி குறைக்கலாம் நான் கட்டுப்படி ஆகணும். என்னண்ணா
ஒரு கொஞ்சம் குறையுங்க.
அண்ணா என்னென்ன உங்களை மூத்த மக்களுக்கு பயமாக இருக்கு அண்ணே.
என்ன பயமா இருக்க மொத்த பார்க்க? வெஜ்ஜிட்டு விற்க வந்த கழுத எந்த மொத்த பார்த்து பயமன்ற?
தம்பி அப்படியா? ம் மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா.
என்ன எவ்வளோ விலை?
தம்பி சொல்லுவா தம்பி.
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ஐயா. அந்த பிள்ளைன்னு மோத்துக்காக தான் பண்றேன் தெரியும்மா.
ஆட்ட முகத்தை பார்த்தா வச்சுட்டு வாய் நான் சரி என்ன
கொஞ்சம் கொழுப்பு கூட தான். ம் இருங்கோ, காசு எடுத்துட்டு வரலாம்.
என்ன செய்வோம்? நானும் வசதியான ஆக்கண்டோட கடின தம்பி அண்ணா அண்ணா கொஞ்சம் இல்லைங்க அந்த போத்தலங்க எனக்கு இல்லை போத்தலுக்கு கொஞ்சம் தண்ணி தாங்க நான் போய் கொண்டு போகிற கண்ணே.
போகணும்.
எங்கே தம்பி போத்தலை வச்சே நீ? அண்ணா நீங்கள் கொண்டு போட்டீங்க போல கண்ணா போத்தல கொண்டு போத்தல கொஞ்சம் தண்ணி தானேங்க அண்ணா.
ஏய் போத்தலை கொண்டு போன நான் என்ன போத்த கல்லண்ண
ஐயோ இல்லை நான் அப்படி நாங்கள் சொல்லலைன்னா நீங்கள் போத்தலுக்கு கொஞ்சம் தண்ணி தாங்க.
ஆமா, அங்க இருக்கு.
அங்கடாக்கு போத்தல்.
தம்பி எங்கே வா வா எடுத்துக்கொண்டு வா வேண்டாம் போடா போடா.
போத்தலை காணையிலே அவன் போத்தலை
கொண்டாம்பு கொண்டாம்பு நீ வாடா வாடா வாடா.
எவ்வளோ? மூவாயிரமே.
ஓமண்ணா மூவாயிரம் காசை எடுத்து கொண்டு வாங்கண்ணா. வேலைக்கு குயிக்கா தண்ணி ஃபுல்லாக ரப்பி கொண்டு வாங்கண்ணா.
ஆமாம்மா பொறுங்கம்மா வாரம்.
நான் பிரச்சனை நாங்கள் இருக்கிறோம் அண்ணா, போட்டு வாங்க நீங்கள்.
சரிம்மா வாரம் இல்லைங்க.
ஓ தம்பி டே தம்பி டே, வீட்டை மூஞ்சேக்கு விஜயக்கு நடிகர் விஜய் பார்த்தியால ஆளை நாங்கள் நினைச்சோமாடா நல்ல பணக்காரன் நாலு மூஞ்சியா பார்த்தியே எப்படி கிடக்குன்னு சொல்லுவாங்க ஆளை பார்க்க.
ஆளுக்கு முடிஞ்சது பேட் பண்ண
வேப்பண்ண கிடக்குண்ணா வேப்பனுக்கு என்ன செய்யற எல்லாம் காலை கொடுமை. தம்பி கத்த போன் கிடக்குறான் ஆள் யாருக்கு ஆட்டையை பற்றி உனக்கு சட்டி கிடைச்ச முடியாது. எனக்கு இந்த சட்டியை கூட கூட பொம்பளை சட்டிகள் இருந்தாலும் இல்லையே அது நப்பி நாயர் அந்த மூஞ்சியை பார்க்கறதுக்கு இல்லையே சங்கிலியை மட்டும் கழுத்து கழியால விட்டுருக்கு போய். ஆனால் உதவாதா தெரியுமா?
வர வர வர
இந்தாம்மா தண்ணி காசு எடுத்துட்டு வரேன் பொறுங்க. காசு காசு எடுத்துட்டு வரலாம் பொறுங்க.
இன்னும் காசு எடுக்கல என்ன?
வாரணும்மா நில்லுங்க வாரம். அவசரப்படாதீங்க பொறுங்க வாரம்.
தம்பி திருப்பி காசை கொடுத்து அந்த போடு பக்கத்துல உன்னை போனா கிடக்கு. ஆள் எப்படி வந்து சந்தேகப்படுறது நம்ம கொடுத்துட்டு ஓடும் காசு கொண்டு.
அம்மா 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 நில்லுங்கம்மா. என்ன இந்த மாதிரி காசு வேண்டாம் போகுது. அம்மா தம்பி டேய் என்னடா இது வச்சிட்ட தந்து போட்டு காசும் வேண்டாம் போகுது. நானும் அவ்வளோங்க கிடக்குதாப்பா. வச்சிட்ட கொண்டு வந்து தந்துச்சு தண்ணி காட்டியும் ஓடுதுடாப்பா காசும் வேண்டாமா. யார்ட்டையும் குடியிலேருந்து கடன் கொடுத்துட்டு வந்துச்சுடோ. சரி யாரா இருந்தா என்ன வச்சுட்டு லாபம் தானே. ஆனால் ஏன் வச்சிட்டு தந்து போட்டு காசு வேண்டாம் போகுது? என்னவோ யாருக்கு தெரியும். தண்ணி எப்போ கிடக்கு. சரி என்ன என்ன தெரியா பாப்போம். ஒருவேளை அந்த பொடியன் டொய்லெட்லேயே இருந்துட்டோம், அதான் அவசரத்தில் ஓடுது இல்லையே. சரி விடு, எங்களை வச்சுட்டு வந்துட்டாரு.
தம்பி அடைக்குது.
ஆமா, இருக்கிறேன்.
அடே பாலா வெளில தான் என்னடா?
இல்லை இல்லை.
அடே தம்பி, நல்ல போனா இருக்கும் போல. அந்த கிடக்குற பெரிய குளத்த போனா கிடக்குற இருக்கா பாப்பு மூடாம்பு பாய் குத்திச்சார் குத்திச்சார் பாயை குத்திச்சார்.
ம்
அவர் இனி வரமாட்டார், அவருக்கு ஒன்றும் தெரியாது. வே வேதாளம் அது. தம்பி எங்கிற போன்
இங்கே இருக்கு.
எங்கடா உடனே தம்பி பெரிய போனா தாண்டா இருக்கும் போலடா. பொட்டின பெருசா பாத்தியோடா தம்பி. ஒரு ஒரு தம்பி உங்க பிரிச்சு பார்க்கணும் உள்ளுக்கு என்ன கிடக்கட்டும்.
போட்டு வா, போட்டு வா.
தம்பி எங்க தம்பி போன காணவேடா?
இதான் போனம்மா.
இதோட போன்
இதான் போனம்மா, எடுத்துட்டு வந்தேன்.
இதுக்கு எங்கடா இதுக்கு எங்கடா போன் கிடக்கு? இதுக்கு எங்கடா போன் கிடக்கு? இதுக்கு போன் இல்லடா, இது பட்டியடா, இது பட்டியடா.
இது போனம்மா.
உச்சி இது போன் இல்லையடா முதவி. இதுல எங்கடா கட்டை இருக்கு? எங்கடா கட்டை இருக்கு?
கட்டை கட்டை இங்கே இருக்கு.
எங்கடா கிடா கட்டை? உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு விட்டதுக்கு விசார் விசார் வச்சுட்டு காசு இல்லை ஒன்றும் இல்லை. இது பொட்டிக்கடா, இது பொட்டிக்கடா. போய் இல்லாட்டி விழுத்திட்டா போலடா. வா முடு விடு, வா முடு. ஆ வேதாளத்தை கொண்டு தொழிலுக்கு திரியிறேன் நான். இங்கே பாரு, தேவையில்லா இல்லை விடுத்து கொண்டு தேவையில்லா எல்லாத்தையும் தேவையில்லாம. ஐயோ இன்றைக்கு சரி எனக்கு வச்சுட்டு காசும் இல்லை ஒன்றும் இல்லை. தம்பி இல்லையடா. ஐயோ இல்லையடா தம்பி, போனும் இல்லையாடா தம்பி.
அந்த.
சிஸ் சிஸ் இது என்னடா தம்பி? இந்த சட்டியை மட்டும் உனக்கு கவனமா வச்சிருக்க தெரியும். போனுன்ற பேர்ல என்ன ஏமாத்திர கடை தண்ணி தொழிலுக்கே தெரியும்.